ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஹெல்தியான எனர்ஜியான இந்த ட்ரிங்க்ஸு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு கப் எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த சைஸ் கப் எடுக்கிறீங்களோ அதுலேயே வந்து நம்ம எல்லா இன்க்ரீடியன்ட்டுமே எடுக்கணும். அதனால் வந்து நீங்கள் அந்த எந்த கிளாஸோ சரி கப்போ சரி எது எடுக்கிறீங்க அதையே எடுத்துக்கோங்க. நான் இங்கே ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு, அதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு பெரிய பெரிய சைஸு கொண்டக்கடலை, ஒரு கப் அளவுக்கு செகப்பரிசி, ஒரு கப் அளவுக்கு இந்த மாதிரி நமக்கு சோயாவோட அந்த விதைகள் விற்கிறாங்க இல்லையா, காராமணி மாதிரி இருக்கும் வெள்ளை கலரில் இது. அதுக்கப்புறம் ராஜ்மா வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ராஜ்மா வந்து எல்லா கடையிலுமே விற்பாங்க. இதையும் ஒரு கப் அளவுக்கு. இப்போ ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை, இது வந்து பச்சை வேர்க்கடலை, அதாவது வறுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வாங்கினது, இதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சுக்கலாம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா இதில் நம்ம சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ட் எல்லாமே கொஞ்சம் வந்து பெரிய சைஸுன்றதுனால நமக்கு லேட் ஆகும். அடுத்ததாக அதே மாதிரி இன்னொரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு, ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, ஒரு கப் அளவுக்கு மைசூர் பருப்பு. இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இது சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாங்க. நீங்கள் நல்லா வந்து எனர்ஜியாக இருக்கணும் அப்படின்னா ஒரு எனர்ஜி ட்ரிங்க்கு கடையிலேருந்து வாங்காமல் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதையும் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இதை வந்து ஒரு 4 மணி நேரம் ஊறினா போதும். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஃபஸ்ட்டு ஊற வச்சு அந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் ஊற வச்சுட்டு இதை அப்புறமா கொஞ்சம் நேரம் கழித்து கூட ஊற வச்சுக்கலாம். இல்லைனா ரெண்டுத்தையும் ஒன்றாவே சேர்த்து ஊற வச்சுக்கலாம், எந்த ப்ராப்ளமும் இல்லை. இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா ஊற வச்சுக்கலாம். ஊறின அப்புறமா எல்லாத்தையும் வந்து ஃபஸ்ட்டு கழுவிக்கலாம், அதுக்கப்புறமா ஊற வச்சுக்கலாம். இதான் மெயின். ஏன்னா பருப்பில் வந்து ஒரு சில ஏதாவது ஒட்டி இருக்கும், அதனால் அது எல்லாத்தையும் வந்து வெளியே எடுக்கணும். அதனால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எடுத்து இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியிலையோ இல்லை ஒரு கவர் மேலேயோ போட்டு நல்லா காய வச்சுக்கணும். இது வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பருப்பு வகைகள் நான் சீக்கிரமாக ஊற வச்சதுனால அதை எடுத்து முதலையே காய வைக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறமா இது காயறதுக்குள்ளே நான் இன்னொரு இந்த குண்டு சைஸ் பருப்பெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் வெளியே எடுத்து இதையும் அதே போல் ஒரு துணியை போட்டு அது மேலே நல்லா காய வச்சுருந்தேன். நல்லா காய வச்சுக்கோங்க. அந்த வந்து அந்த சுத்தமாக ஈரப்பதமே இல்லாமல் இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம இதை காய வச்சுக்கணும். ஒரு நாள் ஃபுல்லாகவே காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் வச்சுருங்க. வீட்டில் வெளியில் வைக்கணும் இல்லை, வீட்டு மாடியிலையோ இல்லை வீட்டுக்குள்ளேயோ வந்து ஃபேன்லேயோ கூட வைங்க. இப்போ அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு ஃபஸ்ட்டு நம்ம சின்ன சைஸ் பருப்பெல்லாம் போட்டோம் இல்லைங்களா, அது வந்து சீக்கிரமாக ரெடி ஆகிட்டதுனால அதை முதல்ல வந்து நம்ம வறுத்துக்கலாம். நல்லா வறுக்கணுங்க. நல்லா அந்த பச்சை வாசனை எல்லாம் போய் நமக்கு அந்த பருப்போட வாசமே வரும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா கலர் நல்லா சேஞ்ச் ஆகி அந்த ஸ்மெல்லு வந்து ஓரளவுக்கு நல்லா வரும். அந்த அளவுக்கு நம்ம வறுக்கணும். அதுக்கப்புறமா இதை எடுத்து ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கலாம்.
பாருங்கள், பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே அந்த கலரோட கன்சிஸ்டன்சி நல்லா தெரியும். இப்போ நல்லா சேஞ்ச் ஆகியிருக்கு. இது எல்லாத்தையும் எடுத்து ஒரு தட்டில் வந்து கொட்டி ஆற வச்சுக்கலாம். அதே போல் குண்டு சைஸ் பருப்பையும் போட்டு நம்ம அதே போல் வறுத்து எடுத்துக்கலாம். இதையும் நல்லா நமக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகி அந்த வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கணும். ஈரப்பதம் சுத்தமாக இருக்கக்கூடாது. நல்லா காய வைங்க. ஓரளவுக்கு ஒரு வேளை உங்கள் வீட்டு சைடில் வந்து வெயில் இல்லைன்னா 2 நாள் கூட நல்லா காய வைங்க. நல்லா உள்ளுக்குள்ளெல்லாம் ஈரப்பதமெல்லாம் போகட்டும். இப்போ இதை நல்லா வந்து இந்த மாதிரி வறுத்து ரெண்டுத்தையும் தனித்தனியாக இப்போ மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு ஹெல்த் மிக்ஸ் வந்து ரெடி ஆகிடும். இதை ஒரு தடவை செஞ்சிட்டிங்கனாலே ஒரு டப்பாவில் போட்டு வச்சிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் வரைக்கும் நீங்கள் குடிக்கலாம். சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். இந்த மாதிரி நல்லா டப்பாவில் டைட்டாக போட்டு மூடி வச்சுருங்க. மீதியை வந்து ஒரு சின்ன பாத்திரத்தில் வந்து ரெடி பண்ணி ஒரு சின்ன டப்பாவில் வந்து வச்சுக்கோங்க. அந்த டப்பாவிலேருந்து எடுத்து நம்ம எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ரெடி பண்ணலாம். ஏன்னா பெரிய டப்பாவை அடிக்கடி வந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா காற்று போயிடுச்சுன்னா கொஞ்சம் சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதோட நம்ம வந்துக்கு கொஞ்சம் சேஃபாக வச்சுக்கலாம். லைட்டாக தண்ணி பட்டுரும், இல்லை ஏதாவது வந்து நமக்கு காற்று போயிடுச்சுன்னா கொஞ்சம் டேமேஜ் ஆகிடும் இல்லையா, அதனால தான். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு பால் எடுத்துகிட்டு இதில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இந்த மிக்ஸை சேருங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம சேர்த்துருக்கோம். இது அந்த அளவுக்கு நமக்கு நல்ல ஒரு எனர்ஜியான ஒரு ட்ரிங்க்குன்னு சொல்லலாம். அதனால் அதிகமாக சேர்க்காதீங்க, ஜஸ்ட் லைட்டாக சேர்த்து இனிப்புக்கு கொஞ்சமாக கற்கண்டு பவுடர் நான் சேர்க்குறேன். உங்களுக்கு வெல்லம் வந்து சேர்ப்பீங்க அப்படின்னா வெல்லம், கற்கண்டு பவுடர், இல்லை பனை வெல்லம், சர்க்கரை, உங்களோட விருப்பப்படி நீங்கள் எது வேணால் இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து எப்போவுமே கல்கண்டு வந்து வாங்கி இடித்து அதை வந்து மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி வைப்பேன். ஏன்னா கல்கண்டு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி அடுப்பு மேலே வச்சு மிதமான சூடில் கொதிக்க வச்சு இதை நம்ம குடிக்கணும். ஏன்னா பருப்புகள் வந்து ரொம்ப கொஞ்சம் நமக்கு டைஜஸ்ட் ப்ராப்ளம் கொடுக்கலாம். அதனால நம்ம நல்லா கொதிக்க வச்சு தான் அதுக்கப்புறமா குடிக்கணும். ஃபஸ்ட்டு ஊற வச்சுருக்கோம், அதுக்கப்புறம் வறுத்துருக்கோம். இருந்தாலுமே நம்ம கொதிக்க வச்சு இதை அப்புறமா தான் சாப்பிட்ணும். அப்போ தான் நமக்கு வந்து நல்லாயிருக்கும், வயிறு பிரச்சனைகளும் வராது. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது கேஸ் ப்ராப்ளம் அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா ஜாதிக்காய் பவுடர் ஒரே ஒரு சிட்டிக்கை சேர்த்துக்கோங்க. மோஸ்ட்லி இதில் எந்த நமக்கு ப்ராப்ளமும் வராது. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நாம் இதில் சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் அப்படியே நாம் ஒடியாவில் எப்படி சொல்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஒருவேளை உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் ஒடியா கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் பேசலாம். இல்லைனா நீங்கள் இங்கே இதை வந்து வீடியோ வந்து கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். இல்லைனா நீங்கள் இங்கே ஸ்கிப் பண்ணிவிட்டு வீடியோ வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். இந்த ட்ரிங்க்ஸ் வந்து நீங்கள் தினமும் வந்து குடிக்கலாம். ஈவினிங் டைம்லேயும் சரி, காலையில் டைம்லேயும் சரி, எப்போ வந்து உங்களுக்கு குடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த டைம் குடிச்சிக்கோங்க. வேறு எந்த மாதிரி எந்த இப்படி தான் குடிக்கணும் அப்படி தான் குடிக்கணும்னு எதுவுமே கிடையாது. நீங்கள் எப்போ வேணாலும் குடிச்சிக்கலாம். இப்போ நம்ம தமிழ் வழி ஒடியா பேசுகிறதுக்கான இதில் நம்ம சேர்த்துருக்க பொருட்கள் வந்து பச்சை பயிருக்கு முக்கோடல்லி அப்படின்னு சொல்லுவாங்க, வேர்க்கடலைக்கு சின்ன பாதாம், கொண்டக்கடலைக்கு கபுலி புட்டோ, ராஜ்மாவுக்கு ராஜ்மா தான் சொல்லுவாங்க, துவரம் பருப்புக்கு ஹொரரடல்லி, கடலைப்பருப்புக்கு புட்டடலி, பாசிப்பயிருக்கு முகடலி, பழ முகடலின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம பச்சை பயிரையும் முகடலின்னு சொல்கிறதுனால இது வந்து பழ முகம் அப்படின்னா உடச்ச முகம்னு சொல்லுவாங்க. மைசூர் பருப்புக்கு அதை வந்து மசூர் தால் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ ஊற வைக்கிறதுக்கு என்ன சொல்லுவோன்னா பானி பொக்கைக்கு பொத்துரைதவா அப்படின்னா தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம் அப்படின்றத பொத்துரைவா அப்படின்னா ஊற வைக்கணும் அப்படின்னு சொல்லி அர்த்தம். கழுவிக்கலாம் அப்படின்னா துஹிதவா அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கைதவா அப்படின்னா காய வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறது. நல்லா காயட்டும் அப்படின்னா பொல்லோக்கி சுக்கையாக்கும் தப்பா அப்படின்னா நல்லா காய வச்சுக்கலாம் அப்படின்னு அர்த்தம். இப்போ நல்லா வந்து இந்த மாதிரி காஞ்ச அப்புறமா நம்ம எடுத்து வைக்கிறதுக்கு தொழிதவா அப்படின்னா நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலான்றத தொழிதவா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இது நல்லா காஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏட்டா பொல்லோக்கி சுக்கிகொல்லோனி அப்படின்னு சொல்லலாம். கடாயில் போட்டு வறுத்துக்கலாம் அப்படின்றதுக்கு கொரையிற பொக்கைக்கு பஜ்ஜிதவா அப்படின்னு சொல்லலாம். பஜ்ஜிகிரி குண்டை கொர்தவா அப்படின்னா வறுத்து பவுடர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். பவுடர் போட்டு டப்பாவில் மூடி வச்சுக்கலாம் அப்படின்னா குண்டை கொறுக்கி டொப்பரை பொக்கைக்கு போந்த கொறுக்கி ரொக்கியதவா அப்படின்னா மூடி வைக்கலாம் அப்படின்றத போந்த கொறுக்கி ரொக்கிதவா அப்படின்னு சொல்கிறது. இந்த மாதிரி சின்ன சின்ன வேர்ட்ஸு ஒடியாஸு நம்ம சேனலில் எல்லா வீடியோஸ்லேயும் இதுக்கப்புறம் சொல்லலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், இந்த மாதிரி கண்டினியூ பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி. ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.